என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
வில்லன் நடிகர் நம்பியாரை கண்டாலே எம்ஜிஆரின் ரசிகர்களுக்கு கோபம் வந்துவிடும், கொதிப்பு வந்துவிடும். எங்க தலைவரையா நீ அடிக்கிறாய் என்று சீறுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்காவது அவர் மாட்டிக்கொண்டால், ரசிகர்களிடம் மாட்டிக்கொண்டால் அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது ஒரு தடவை ராத்திரி நேரத்தில் எம்ஜிஆரின் காரை நிப்பாட்டி எம்ஜிஆரை பார்க்க அவருடைய ரசிகர்கள் காத்திருக்கும் போது அந்த காருக்குள் நம்பியார் இருக்கிறார். MGR காரில் நம்பியார் எப்படி வருவார்? ஒருவேளை எம்ஜிஆருடைய காரை திருடிக்கொண்டு நம்பியார் வருகிறாரோ என்று சூழ்ந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் நம்பியார் என்ன செய்தார்? எப்படி அந்த மக்கள் எம்ஜிஆருடைய ரசிகர்களிடமிருந்து தப்பினார் என்றால் அவர் சொன்னதையே கேட்போம் வாருங்கள். அவர் சொன்னது என்ன தெரியுமா? வாருங்கள். எம் என் நம்பியார் MGR படங்களில் நடித்த பிறகுதான் மிகப்பெரிய வில்லனாக பேசப்பட்டார். எம்ஜிஆருடைய படங்களால் தான் அவர் வில்லனாக திரும்பி பார்க்கப்பட்டார். அவருடைய சம்பளமும் உயர்ந்தது, மரியாதையும் உயர்ந்தது. அதற்கெல்லாம் காரணம் MGR என்பது அவருக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியும். அவருக்கு பெரிய புகழை பெற்று தந்த படம் எம்ஜிஆருடன் நடித்த மந்திரி குமாரி தான். அதையடுத்து சர்வாதிகாரி திரைப்படத்தில் எம்ஜிஆருடனான அவரின் நடிப்பு பிரமாதமாக வந்தது. அவருடைய வில்லத்தனத்திற்கு நிறைய எதிர்ப்பும் வந்தது. அந்த சம்பவங்களை அவர் சொன்னார். எம்ஜிஆருடன் நான் நடித்த சர்வாதிகாரி படப்பிடிப்பில் கத்தி சண்டை போடும்போது எனக்கு மூக்கில் எனக்கு மூக்கில் காயம் ஏற்பட்டது. அடுத்து சிறிது நேரத்தில் எனது வலது கை ஆள்காட்டி விரலில் கத்தி கத்தி இந்த பக்கம் நுழைந்து அந்த பக்கம் வந்துவிட்டது. காயத்தோடு வீட்டுக்கு வந்தேன். என் மனைவி பதறி போய், நீங்க ரெண்டு பேரும் எம்ஜிஆரும் நம்பியாரும் சினிமாவில் நடிக்கிறீர்களா அல்லது நிஜமாகவே சண்டை போடுகிறீர்களா என்று கேட்டாள் என்று கூறிவிட்டு சிரித்தார் நம்பியார். தொடர்ந்து தனது அனுபவங்களை விவரிக்கும் போது, நானும் எம்ஜிஆரும் படங்களில்தான் பரம விரோதிகள். நேரில் ரெண்டு பேருமே இந்த மாதிரி நகைச்சுவையாக ஒருவரை ஒருவர் சீண்டும் அளவிற்கு நண்பர்கள். ஆனால் அன்றைக்கு பல ரசிகர்களுக்கு அது புரியவில்லை. எம்ஜிஆரும் நானும் நடித்த எங்க வீட்டு பிள்ளை படம் வெளியாகி இருந்த நேரம் நான் காரில் ஏவிஎம் ஸ்டூடியோவில் சென்று கொண்டிருந்தேன். அப்போது கோடம்பாக்கத்தில் பாலம் கட்டப்படவில்லை. ரயில்வே கேட்டில் நின்றுதான் செல்ல வேண்டும். அப்படி ரயில்வே போவதற்காக நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் போது திடீரென்று நான்கைந்து இளைஞர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். சற்று கோபமான தோணியில், எதுக்கையா எங்க தலைவரை சவுக்கால் அடித்தாய், உனக்கு அந்த அளவுக்கு திமிரா என்று கேட்டார்கள்.
நான் அதற்காகத்தானப்பா எனக்கு பணம் கொடுக்கிறாங்க என்றேன். அவர்கள் விடாமல் பணம் கொடுத்தால் அதுக்காக தலைவரை அடிச்சிடுவியா என்றார்கள். நான் அவரும் தானப்பா என்னை அடிச்சாரு என்றேன். அவர்கள் மசியவில்லை. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ இனிமேல் தலைவரை அடிக்கக்கூடாது என்றார்கள். அதற்குள் ரயில்வே கேட் திறந்து விடவே சரிப்பா என்று அவர்களிடம் கேட்டி கெஞ்சி கேட்டு அங்கிருந்து விடை பெற்று வந்தேன் என்றார் நம்பியார். இதே போல இன்னொரு சம்பவமும் நடந்தது. ஒரு முறை MGR ஷூட்டிங் ஒன்றுக்கு சேலத்தில் நடந்தது. அந்த நேரத்தில் நான் பல படங்களில் பிஸியாக இருந்தேன். மறுநாள் ரயிலில் வந்து விடுகிறேன் என்று எம்ஜிஆரிடம் சொன்னேன். ஆனால் அவர் ஏற்கவில்லை. நான் வராமல் ஏமாற்றினாலும் ஏமாற்றி விடுவேன் என்று எனது காரில் நீங்கள் கிளம்புங்கள், நான் ரயிலில் வந்து விடுகிறேன் என்று கூறி என்னை எம்ஜிஆரின் காரில் வலுக்கட்டாயமாக ஏற்றி அனுப்பி வைத்து விட்டார். MGR ரயிலில் வருவதாக சொல்லிவிட்டு அவருடைய காரில் என்னை ஏற்றி அனுப்பிவிட்டார். நான் பின் சீட்டில் படுத்து தூங்கிக் கொண்டே சென்றேன். வழியில் ஒரு கூட்டம் வழிமறித்து காரை நிறுத்தியது. இருட்டில் என் காலை பற்றி கொண்டு தலைவரே தலைவரே என்றார்கள் அவர்கள். மக்கள் எம்ஜிஆரின் ரசிகர்கள் என்பதும் வந்து எழுப்புபவர்கள் எம்ஜிஆரின் ரசிகர்கள் என்பதும் கார் எம்ஜிஆரின் கார் என்பதால் அதில் அவர்கள் MGR பயணம் செய்கிறார் என்று நினைத்து அவர்கள் வழிமறித்திருப்பதும் உடனே தெரிந்து போயிற்று. அந்த நேரம் டிரைவர் விளக்கை போட காரில் எம்ஜிஆரை எதிர்பார்த்த அவர்கள் என்னை கண்டதும் அதிர்ந்து போனார்கள். இது என்ன, இது MGR காரில் நம்பியார் இருக்கிறார் என்று அவர்கள் குசுமுசு பேச ஆரம்பித்து விட்டார்கள். நடுவழியில் எம்ஜிஆரை பார்ப்பதற்காக காரை வழிமறித்து நின்ற அவரது ரசிகர்கள் காருக்குள் நான் இருப்பதை பார்த்ததும் அதிர்ந்து போனார்கள். அதிர்ச்சியில் என்னை கோபமாக முறைத்து பார்த்தார்கள். காரில் MGR இல்லாத இல்லாத ஏமாற்றத்தை விட நான் அந்த காரில் இருந்தது அவர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாய் இருந்தது. ஏதோ MGR காரை நான் திருடி கொண்டு வந்ததைப் போல என்னை முறைத்து பார்த்தார்கள். பிறகு அவர்களிடம் ஒரு வழியாக சகஜமாக பேசி, சினிமாவில் தான்பா நானும் எம்ஜிஆரும் சண்டை போட்டுக் கொள்வது போல் நடிப்போம், நிஜத்தில் நாங்கள் நண்பர்கள், உயிர் எனக்கு என்னுடைய ஆறுயிர் நண்பர் MGR, அவரை நான் அப்படியெல்லாம் செய்வேனா, அவருடைய அவரது என்னுடைய நண்பர், நானும் எம்ஜிஆரும் நல்ல நண்பர்கள், நானும் எம்ஜிஆரும் இனிமையான நண்பர்கள் பா என்று அவர்களிடம் சொல்லி புரிய வைத்து அங்கிருந்து காரை எடுத்துக்கொண்டு வரவேண்டியதாகிவிட்டது. இப்படி நம்பியாரை கண்டாலே MGR ரசிகர்கள் கோபப்பட காரணமும் உண்டு. என்ன படத்தில் அவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுவதை பார்த்துதான் MGR எம்ஜிஆரின் ரசிகர்கள் நம்பியாரை கோபப்படுவார்கள். இப்படி அவர் சமரசம் செய்து நான் எம்ஜிஆரின் நண்பன்தான், எதிரி இல்லை என்று புரிய வைத்த பிறகு சிரித்து கொண்டே டாட்டா காட்டி அவர்கள் நம்பியாரை அனுப்பி வைத்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.